மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த பதிவானது ஒரு வரப்பிரசாதமாக அமையப் போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கடினமான பாதைகளாகத்தான் இருக்குது அதுவும் இல்லாமல் இப்போ ஏழரை சனியில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க ஜென்மசனியாக இருக்குது அப்ப உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ பெரிய சங்கடங்களையும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க இது நாள் வரையிலும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கடினமானதாகவே தாங்க இருக்கு இருந்த மட்டிலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி பலமாக மாறப்போகுது பலம் மிக்கதாக எப்படி மாறப்போகுதுங்கிறது தான் இந்த பதிவானது உங்களுக்கு ஏன்னா மீனராசியை பொறுத்த வரையிலும் எண்ணம் போல் வாழ்வை அதுக்கு உதாரணமே இவங்க தாங்க ஏன்னா என் மனதாலும் கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் மீனராசி மற்றவங்க கஷ்டப்பட்டால் முன்ன அவங்களுக்கான கஷ்டமாக அதை எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணணும்னு நினைப்பாங்க மற்றவங்களுக்கு நல்ல உதவிகள் செய்வாங்க ஆனால் இவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாவும் நல்ல விதமாக யாராவது பேசிட்டாங்கன்னா அவங்களுக்காக இவங்க எவ்வளவு இறங்கி நல்ல நன்மைகள் செய்யணுமோ அத்தனை நன்மைகளையும் செய்வாங்க இதுதான் மீனராசியின் இயல்பான குணங்கள் இறைபக்தி அதிகம் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா மீனராசி தான் மனுஷால் மேலேயும் நிறைய நம்பிக்கை கொண்டவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா மீனராசி தான் அவங்க எவ்வளவு ஏமாற்றினாலும் எவ்வளவு துரோகம் செய்தாலும் எத்தனையோ இடங்களில் கண்ணுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிந்தே நிறைய அநியாயம்லாம் நடந்துடும் ஆனால் அதையும் தாண்டி அவங்க அந்த மனித உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தா மீனராசி அதனால தான் சொன்னேன் எண்ணம் போல் வாழ்க்கை இவங்க இவங்களோட குணத்திற்கு இவங்கள் இறைவனால் எப்பொழுதும் நன்மைகள் தாங்க ஏற்படும் மீனராசியில் பிறந்தவங்க பாக்கியசாலின்னு கூட சொல்லலாம் ஏன்னா குரு அவங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் சப்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கு என்ன சொன்னாலும் நான் கஷ்டப்பட்டு தாங்க இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க தெரியுது ஆனால் அதை கூட கோபம் சொல்ல மாட்டாங்க மீனராசிக்காரங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்றத கூட கோபம் சொல்ல மாட்டாங்க என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியானதான் இங்கே இருப்பாங்க யாரை மனதையும் புண்படுத்தாதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிதாங்க அலட்சியப்படுத்த மாட்டாங்க யாரையும் காசு இருந்தால் ஒரு மாதிரி பணம் இல்லைன்னா ஒரு மாதிரிலாம் கிடையாது அவங்களுக்கு பிடிக்காமல் போகிற அளவுக்கு நடந்துக்கிறாங்கன்னா அந்த எதிர்க்க நடந்துக்கக்கூடிய ஆட்கள் அவ்வளவு மட்டமானவர்களாக இருப்பாங்க அதனால தான் மீனராசி ஒருத்தவங்க ஒதுக்குறாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லவங்களையோ இல்லை சாதாரண ஒரு ஆளையோ இல்லை அவங்க ரொம்ப கீழ்த்தனமான இருக்கக்கூடியவர்களைத்தான் ஒதுக்குவாங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் ஒதுக்க மாட்டாங்க எல்லோருடனும் அரவணைச்சு செல்லக்கூடியவர்கள் எல்லாருக்கும் எல்லாமே சேரணும் எல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக போராடக்கூடியவர்கள் ஒரு பிரச்சனைனா அந்த நின்று பேசக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியாக தான் இருக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு வழி தேடுவாங்க ஏன் இவ்வளோ பிரச்சனையில் அவங்க சிக்கி தவிக்கிறாங்க அதை சரி பண்ணி தரணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல ஒரு குணத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி மீனராசியால் வாழ்ந்தவங்க தாங்க இருப்பாங்க ஒரே ஒரு ஆள் கூட கெட்டவங்க கெட்டு போயிருக்காது அந்த குடும்பம்லாம் ஏன்னா மீன ராசிக்காரர்கள் பல பேரை வாழ வச்சிருப்பாங்க பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்தா வாழ்ந்துரு அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க கொடுத்து வாழ வைப்பாங்க ஆனால் மீன ராசியால் தாங்க என் வாழ்க்கை பறி போச்சு நான் அதனால் தாங்க கஷ்டப்படுறேன்னு யாராவது ஒருத்தவங்க கூட சொல்ல முடியாதுங்க ஏன்னா அந்த அளவிற்கு இவங்க சரியான மாற்றத்திற்கும் சரியான வழிவகையை ஏற்படுத்துவாங்க நல்ல குணம் கொடுதவர்கள் அதனால தான் சொல்கிறேன் எண்ணம் போல் வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்குதுங்க எனக்கு இதெல்லாம் இருக்குதுன்னா உங்கள் வாழ்க்கையெல்லாம் தெளிவாக இருக்குங்க மீன ராசி இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன் நல்லா யோசிச்சு பாருங்கள் இதெல்லாம் எனக்கு இந்த குணம்லாம் இருக்குதுங்க எனக்கே தெரியல நீங்கள் தாங்க தெரியுதுன்றவங்களுக்கு அப்போ நான் சொல்லி தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக இறைவன் அருளால் முன்னேற்றத்துக்குரிய தாங்க இருக்கும் நல்லவர்கள் இந்த உலகத்தில் தான் அடுத்த நன்மைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு இறைவன் சொன்னதான் அது எந்த ராசி அவனால் இருக்கலாம் நம் மீனராசிக்குன்னு கூட இந்த வாக்கியத்தை சொல்லலை பொதுவாகவே நல்லவர்கள் வாழ்ந்தால்தான் உலகம் இயங்கும் அது மீனராசியில் பெரும்பாலானோர் இருக்காங்க நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்காங்க எல்லாரையும் அரவணைச்சு செல்வாங்க அப்படிப்பட்ட மீனராசி இப்போ வந்து ஏழரை சனியில கொஞ்சம் பாடுபட்டுட்டு தான் இருக்கிறீங்க தெரியுது எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய அவமானங்கள் தான் நிறைய இழப்புகள் தான் உடல் ரீதியான பிரச்சனைலாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க நல்லா தாங்க இருந்த திடீர்னு பார்த்தா இன்னும் வயிறு வலிக்குதுங்க டாக்டர்கிட்ட போனேன் என்னை பயமுறுத்துகிறாங்க அப்படின்வாங்க ஒரு சிலவங்க சொல்லுவாங்க இன்னும் தெரியலங்க போனேன் கிட்னியில் ஸ்டோன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க கொஞ்சம் பயமாக இருக்குங்க அதெல்லாம் பயப்படாதுங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி மருந்து இருக்குதுங்க எதுக்கும் பயப்படாது ஏன்னா நேரம் சரியில்லாத பொழுது ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை தேடி வரதான் செய்யும் உடல் ரீதியான பிரச்சனை பண ரீதியான பிரச்சனை உறவுகள் பிரச்சனை அதெல்லாம் அந்த நம்ம செய்த சில விஷயங்கள் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துரும் ஆனால் அதுக்கெல்லாம் பயப்படாதுங்க எல்லாம் சரியாயிடும் மனோ தைரியத்தை மட்டும் வளர்த்துக்கோங்க மனசுக்குள்ளே எப்பையும் ஒரு தெளிவாக இருங்க இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக உங்கள் ராசியிலே இருக்கிறார் இருந்துக்கிட்டு இருக்காரு கொண்டு போனவரை இப்போ நான்கு நாட்களுக்கு முன்னாடி அவர் பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்திட்டார் வர்க்கர பயிற்சியாக மாற்றுறார் அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திங்கன்னோ அப்படியே மாறப்போகுதுன்னு அர்த்தம் இப்போ நல்ல ஒரு மாற்றம் இந்த நான்கரை மாத காலங்கள் வக்கரப்பயிற்சியில் இருக்கார் சனி பகவான் சொந்த வீட்டு குரு உங்களோட குரு வீட்டில் அவர் அமர்ந்திருக்கிறதுனால நட்பு கிரகம் தாங்க அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது இருந்தாலும் சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுக்க தான் செய்வார் அது அவரோட இயல்பு அதையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறும் மாறும்பொழுது எந்த முயற்சியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ எதெல்லாம் கிடைக்காது எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும் அதெல்லாம் நடக்கும் சாத்தியமாகும் இதெல்லாம் அசாத்தியம்னு நினச்சிட்ருந்தீங்கன்னா எல்லாமே சாத்தியமாக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கைக்கு ஏந்திட்டு வரும் இதெல்லாம் நடக்கும் முயற்சியை மட்டும் தெளிவாக பண்ணுங்க சோந்து போயிடாதீங்க மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசி பொறுமையிலையும் சரி நிதானத்திலையும் சரி அவங்க பேசக்கூடிய விதம் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும் ஏன்னா குரு பகவான் இவங்க ராசிநாதன்ன்றதுனால அது இயல்பாகவே உங்களுக்கு வரும் மீனராசி ஒரு குடும்பத்தில் ஒரு மீனராசி இருக்குதுனாலே அந்த குடும்பம் சுபீட்சமாக இருக்குதுன்னு அர்த்தம் எல்லா விதத்திலும் நல்ல செல்வ செழிப்பு அந்தஸ்து கௌரவம் படிப்பு எல்லாமே கிடைக்கும் அந்த குடும்பத்துக்கே கிடைக்கும் அந்த குடும்பத்தில் இருந்து ஒரு பெண்ணாக இருந்து அவங்க வேறு ஒரு வீட்டுக்கு போகிறாங்கன்னா அந்த குடும்பம் கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி டல் அடிக்கும் தெரியும் ஆனால் அந்த போகிற இடம் நல்லாயிருக்கும் அதுதாங்க மீனராசியின் பக்க பலமான ஒரு பலம் அந்த பலம்லாம் அவங்களுக்கு தெரியணும் ஏன்னா சிலருக்கு இதெல்லாம் தெரியாது நம்ம மீனராசியில் பிறந்துட்டோம் அவ்வளோதான் தெரிஞ்சுக்குவாங்க உங்களோட பலம் என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம் போகிற இடம் எல்லாம் நல்லதாகவே நடக்குங்க மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிறப்பு மிக்கவர்களாக இருப்பாங்க கூட இருக்கவங்களும் சிறப்பு மிக்கவர்களாக மாற்றிடுவாங்க அது அவங்க ராசியாக இருக்கும் அது என் ராசிங்க என் கூட இருக்கிறவங்களும் நல்லதாங்க இருப்பாங்கன்னு ஒரு சிலவங்களுக்கு தெரியும் அது அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை உங்களுக்கு உயர்வானதாக தாங்க இருக்குது இப்போ வக்கர பயிற்சியில் வரும்பொழுது வரும்பொழுது இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் தொழிலுக்கு சொந்தக்காரர் குரு பகவானும் தொழிலுக்கு சொந்தக்காரர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ உங்களுக்கு இருக்கிறாங்கன்னும் பொழுது தொழிலும் இப்போ கொஞ்சம் போகிற மாதிரி இருந்துச்சுங்க நஷ்டத்தில் போயிட்டுருக்குங்க லாபம் இல்லாமல் இருக்குதுங்க விட்டு இல்லாமான்னு பார்த்தவங்கன்னு சொன்னவங்க கூட இப்போ மறுபடியும் முன்னோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க நல்ல மாற்றம் கிடைக்கும் எதையெல்லாம் எதிர்நோக்கி பயணம் பண்ணிட்டுருக்கீங்களோ அதெல்லாம் வெற்றியாகவே கிடைக்குங்க உங்களுக்கு சிறந்த அமைப்பை இப்போ இந்த நான்கரை மாதத்துல உங்களுக்கு வலுவா இருக்குது அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து வந்துருங்க திருப்பி நேர் கொண்டு வரும்பொழுது நான் ஜென்ம ஜென்மசனியில இருக்கணும் பாதசனியில இருக்கணும் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு புலம்பிடாதீங்க புலம்பவே புலம்பாது இந்த நான்கரை மாத காலங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னா அந்த வரக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு அர்த்தங்க சனி பாத சனி அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் தான் மாறிடும் ஏன்னா இன்னைக்கு நமக்கு சின்னதாக கிடைக்கிறது போக போக அதிலிருந்து நம்ம வெற்றி அடையாடைய நமக்கான உரிய ஒரு அந்தஸ்தும் கௌரவம் நிச்சயமாக கிடைச்சும் அதனால் முடிந்த வரையிலும் இந்த நான்கரை மாதத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் எதெல்லாம் கிடைக்காதுன்னு நினச்சி முயற்சி பண்ணி பாதியிலே வீட்டிங்களும் அதெல்லாம் திருப்பி தொடர்ந்து பண்ணி பாருங்க உங்களுக்கு நிதர்சனமான நன்மைகள் ஏற்படும் அதே போல் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தாங்க கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிடுங்க கரெக்டாக தூங்குங்க நிறைய டென்ஷனை எடுத்துக்காதீங்க நிறைய பேர்கிட்ட பேசாதீங்க ஃபஸ்ட்டு ஏன்னா உங்கள்கிட்ட தேவையில்லாத எதையாவது சொல்லி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்த தான் பார்ப்பாங்க அது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க அதனால் அதை வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க நேர நேரத்துக்கு தூங்குங்க முடிந்த வரைக்கும் உங்கள் கடமையை தெளிவாக செய்ய முயற்சி பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த காலமும் உங்களை பாதிக்காதுங்க கழுவுற மீனில் நழுவுற மீன் சொல்லுவாங்க அதை போல் போயிடுங்க ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறது அது ஒன்றே ஒன்று தான் தப்பிச்சு போகணும்னு நினச்சா நழுவி போயிடுங்க ஒரு சில விஷயங்களை மண்டைக்கு எடுத்துக்கிட்டு போகாதீங்க யார் எது சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்காதிங்க ஒரு சிலதை உங்களுக்கு பேட் வைப்ரேஷன் ஏற்படுத்துதா அதை காது கொடுத்தே ஏன்னா ஏன்னால் மனசை கண்டிப்பாக உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் இலகிய மனம் கொண்ட மீன ராசிக்காரர்கள் அதனால் கண்டிப்பாக எதுக்கு எடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு வழியோடையே இருக்க மாதிரி இருக்கும் ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லாத பொழுது இந்த மாதிரி எண்ணங்கள் வரும் யாராவது ஏதாவது ஒரு நாள் என்றைக்கையும் எங்கேயோ சொன்னது கூட திருப்பி ஞாபகத்துக்கு வரும் டென்ஷன் ஆகும் கோபம் வரும் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலங்க என்னை இப்படிலாம் பேசிட்டு போயிட்டாங்கன்னு தோணும் அது நீங்கள் ஒன்றுமே அங்கே பண்ண போகிறது கிடையாது ஆனால் அந்த மனசை போட்டு கஷ்டப்படுத்தி உங்களை தான் நீங்கள் வருத்தப்படுத்திக்கிறீங்க நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க நீங்கள் பேசாமல் இருங்க அதுவாக தன்னால் அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும் நீங்கள் உயர்ந்து மே நோங்கி நின்றுட்டாலே உங்களை பேசுனவங்க அத்தனை பேர் காணாமல் போயிடுவாங்க உங்களை பார்த்து அலருவாங்க பயப்படுவாங்க ஏன்னா இப்போ பேசுகிறதுக்கான அதனால் பேசுகிறாங்க அவ்வளோதான் இப்போ ராசி இதை புரிதலோடு இருக்கணும் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க மனசு இப்போ கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிறது நல்லது ஏன்னா உங்களுக்கு சந்திரன் சரியில்லாத அமைப்பில் இருந்து சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருப்பார் அதே போல் தேவையில்லாத உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க அவங்களாலே உங்களுக்கு பிரச்சனை நிச்சயமாக வரும் உறவுகள்னாலே இப்போ வேணான்னு சொல்லுங்கள் அவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அப்படியே உங்கள் வீட்டில் இருங்க நான் என் வீட்டில் இருக்கன்ற அளவுக்கு இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த காலத்தை தெளிவாக போயிடலாம் ஏன்னா செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் தான் செஞ்சிட்ருப்பீங்க கொடுக்குறதெல்லாம் நீங்கள் தான் கொடுத்துட்ருப்பீங்க திருப்பி எதுவும் ரிட்டன் வராது உறவுகளை பொறுத்த வரைக்கும் அதான் நடந்துட்டு மீனராசிக்கு அதான் நடந்துகிட்ருக்கு கொடுக்கிறது மட்டும் தான் நீங்களாக இருக்கும் ஒரு நாளும் ஒரு இடத்துலையும் உங்களால் திருப்பி வாங்க முடியாது அந்த அன்பாக இருந்தாலும் சரி பொருளாதாரமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி பாசமாக இருந்தாலும் சரி எதுவுமே நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க அவங்ககிட்டலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க கிடைக்காது இதுதான் உண்மை அதே போல் மீன ராசிக்கு வந்து செவ்வாய் பகவான் நல்லா இருக்காரு இப்போ ஏதாவது இடம் வாங்கணும் வீடு கட்டணும் அப்படின்னா செய்யலாம் தப்பு கிடையாது இல்லைங்க இப்போ போகட்டும் பாதச்சனி வரட்டும் பார்த்துக்கலாம் பாதச்சனியில் பெரும்பாலான இருக்கு வீடுகள்லாம் அமைஞ்சிருங்க தன்னால் அமையும் அதுக்கும் நீங்கள் ரெடி ஆகிக்கலாம் இப்போ வேணால் அதுக்கான பிளான் வேணால் போட்டு வைக்கலாம் ஏன்னா ஏற்கனவே இருக்கிற இடத்த விற்கலான்னு இருக்கிறன்றதெல்லாம் இப்போ அதை மட்டும் செய்யாமல் இருங்க இடம் விற்கிறதோ வாங்குறதோ இப்போ செய்யாதீங்க ஏற்கனவே இருக்கிறத கட்டிக்கிட்டு இருக்கலாம் கட்டலான்னு இருக்கிறேன்னா அதை வேணால் செய்யும் புதிய முயற்சிகள்லாம் இப்போ கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார் கடன் சுமை ஏறாமல் இருக்குதுதானா அதுக்கு மேலே ஏற்றிக்க மாட்டிங்க ஒரு சிலர் வந்து கடனை குறைக்கிறதுக்கான காலகட்டமும் இந்த நாற்பத்தஞ்சி நா நான்கரை மாதத்திலேயே நீங்கள் வந்து கடனை வந்து கொஞ்சம் குறைக்கலாம் பலமாக இருப்பீங்க பலம் ஏற்படும் அதனால் இப்போ இருக்கிற நகர்வை சரியாக பார்த்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மீனராசிக்கு இது அற்புதமான காலந்தாங்க தப்பு கிடையாதுங்க மீனராசியை பொறுத்த மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி வந்து நான் குரு பகவானோட ராசியில வந்து சனி பகவான் அமர்றதுனால பெரிய தீங்கு வந்து வந்துடாது ஏதோ கொஞ்சம் இருக்கும் ஆனால் பெரிய அளவுக்கு இருக்காது தேவையில்லை தைரியமா இருக்கலாம் அதே போல் சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க உரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுப்பாருங்க தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் சூரியன் நல்லா இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் பித்திருக்களால் ஏற்பட்ட தோஷங்கள்லாம் நீங்கிடும் பித்ரு தோஷம் நீங்கி அவங்களோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் முழுசா கிடைக்கும் குலதெய்வத்தின் அருள் கிடைக்குதுங்க முதல்ல இந்த குலதெய்வ அருள் பித்ரு தோஷம்லாம் நீங்கி பித்திருக்களோட அருள் கிடைச்சிட்டாலே ஏற்றச்சனியில் உங்களுக்கு வெற்றி தாங்க ஏழரை சனி இருக்கும்போது இதெல்லாம் கிடைக்காதுங்க நிறைய பேருக்கு குலதெய்வத்தோட பிரச்சனை ஏற்படும் குலதெய்வத்தால் உங்களுக்கு லாபம் இருக்காது குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாமல் சிக்கி தவிப்பாங்க சிலர் குலதெய்வத்தினோட இது அம்சம் கிடைக்காது பித்திருக்கள் தோஷம் ஏற்பட்டுடும் அந்த டைம் எல்லாமே அந்த நேர கிரகம் சரியில்லாத பொழுது அதெல்லாமே ஒரு சிலவங்களுக்கு ஆனால் உங்களுக்கு எல்லாமே சரியாக அமைஞ்சிருக்குங்க நல்லது நடக்க போதுங்க குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கிது அப்போ மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம் மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்லது நினைங்க நல்லதே நடக்கும் நீங்கள் தான் நல்லதாகவே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்களாம் உங்களுக்கு நிதர்சனமான நன்மைகள் உங்களை தேடி வந்துடும் இதுதான் உண்மை இந்த புரிதல் இருந்தால் உங்களுக்கு இது இப்போ புரிஞ்சு இருந்தால் நிச்சயமாக எனக்கு கமெண்டில் போடுங்க எல்லாமே சரிதாங்க இப்படி இருக்கணும் தாங்க நான் நினச்சேன்னு கூட சொல்லுங்கள் தப்பு கிடையாது ஏன்னா மனபாரம் உங்களுக்கு குறையணும்னு நினச்சா ஒரு சில விஷயங்களே வெளியே பேசி ஆகணும் வெளியே பேசும்பொழுது அது பிரச்சனையாக மாறுதுன்னா கமெண்டில் போட்டு போங்க எந்த பதிவு ஏன் பதிவுன்னு கிடையாது நீங்கள் வேறு எந்த பதிவு பார்த்தாலுமே உங்கள் மனசில் உள்ளதை போடுங்க அப்போ தான் மனபாரம் குறையும் மனபாரம் குறைஞ்சிட்டாலே அடுத்த அடி நீங்கள் எப்படி மூவ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதே போல் உங்களுக்கு புதன் பகவானும் வக்கரப்பயிற்சி அகராறுங்க அப்போ உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுது தொழில் வளர்ச்சி அமோகமாக மாறிடும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கக்கூடியவர்களுக்கு ஏழுற சனியில் எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க வெளிநாட்டுக்கு போகலான்னு பார்த்தாங்க போக முடியாமல் தடைப்பாயிட்டே இருக்குன்றவங்களை கூட இப்போ பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா இந்த நான்கரை மாதத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அமோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பல நல்லா இருக்கும் தப்பு கிடையாது வேலையிலேருந்து வந்துட்டேங்க வெளிநாட்டிலேருந்து வந்துட்டேன் திருப்பி போகவே முடியலன்றவங்களை கூட இப்போ போயிடுவீங்க அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் முயற்சியை முழுமையாக போட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது எல்றச்சனையாக இருந்தாலும் தான் நான் சொல்கிறேன் ஒன்றுமே இல்லைங்க விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்குது அதே போல் அருகம்பில் மாலை வாங்கி சாத்துங்க இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு கிரகத்தால் ஏற்படும் சில சின்ன சின்ன சிக்கல்கள் கூட தன்னால் நிவர்த்தி ஆகிடும் இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும் அதே போல் வியாழக்கிழமையில் குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க தட்சிணாமூர்த்தியை வேண்டிகிட்டு வாங்க நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வைங்க மாலை கோத்து போடுங்க ஊடிய விரைவில் எல்லாம் பஞ்சா பறந்துடும் வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கை உரிய வாழ்க்கையாக மாறிடும் இந்த இறைவனோட அனுகிரகம் முழுமையாக மீனராசிக்கு கிடைக்குங்க